எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள இணையை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல தொகுதியில இருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே பாருங்க, 3இன் மடங்குகளா தெரியுதா? இத ஈர் 3, அதாவது 2 பெருக்கல் 3ன்னு சொல்லலாம். 12, இத 4 பெருக்கல் 3ன்னு சொல்லிடலாம். 18 6 பெருக்கல் 3 சொல்லிடலாம். 24 8 பெருக்கல் 3 சொல்லிடலாம். 30 10 பெருக்கல் 3 இருக்கு. இப்ப பகுதியை கவனிப்போம். இதுல இந்த 9, 15, 21, 33 இந்த எண்கள் எல்லாமே 3இன் மடங்குகளா இருக்கா? இங்க 9 3 பெருக்கல் 3ன்னு சொல்லலாம். 15 5 பெருக்கல் 3ன்னு சொல்லலாம். 21 7 பெருக்கல் 3ன்னு சொல்லலாம். 33 11 பெருக்கல் 3ன்னு சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல ஒற்றை எண்களை 3ஆல பெருக்கக்கூடிய எண்ணாத்தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப அடுத்ததா வர வேண்டிய எண் 9 பெருக்கல் 3. இப்போ 9 பெருக்கல் 3 27 தான் அங்க இருக்கணும். ஆனா எண் தொடர்ல 28ன்னு அமைஞ்சிருக்கு. அப்ப இந்த இடத்துல தவறாக இடம்பெற்றுள்ள இணை ஆப்ஷன் சி 24/28.